அடிபணிவதும் அல்லாஹ் ஒருவனுக்கே. கணவனும் மனைவியும் நேசத்தை சிறிய சிறிய விஷயங்கள்ல அந்யோன்யப்படுத்துங்க. சின்ன விஷயம் தானே, இதை செய்யலைன்னா என்ன, சின்ன விஷயம் செய்யலைன்னா அப்படின்னா தான் ஒரு பிரச்சனை வரும், ஒரு மனக்கசப்பு வரும். சின்ன விஷயம் அந்த நேரத்தில் அவங்களுக்கு தேவைப்பட்டிருக்கலாம், அதை செய்யாததுனால அவங்க ஒரு மன வருத்தத்துக்குள்ளா இருக்கலாம். ஸோ சின்ன சின்ன விஷயம்னாலுமே அதை செய்து இருவருக்கும் ஒருத்தர் ஒருத்தர் உதவி செய்து ஒருத்தருக்கு ஒருத்தர் மன்னிப்பு கொடுத்து ரொம்ப சந்தோஷமான வாழ்க்கையை, அதிகமாக சந்தோஷமாக இருக்கணுங்கிறத விட நிம்மதியான வாழ்க்கையை வாழ அல்லாஹ் நமக்கு அருள் செய்யணும். அல்லாஹ் நம்மை சந்தோஷப்படுத்துவதற்காக உறவுகளை ஏற்படுத்தலை, நாம் அவர்களிடத்திலிருந்து நிம்மதி பெறுவதற்காகவும் அமைதி பெறுவதற்காகவும் தான். ஸோ சந்தோஷம் முக்கியம் அப்படின்னா துக்கத்தின் பின்னாடி இன்பமும் இருக்கு, இன்பத்திற்கு பின்னாடி துன்பமும் இருக்கு. ஆனால் அமைதி நிம்மதிங்கிறது எல்லா விஷயத்துலையுமே இருக்கானா இல்லை. ஸோ உங்களுடைய மனைவியரிடத்திலும் உங்களுடைய கணவரினிடத்திலும் அதிக அதிகமாக அமைதியையும் நிம்மதியையும் பெற்றுக்கொள்ளுங்க. இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் அருள் செய்வானாக. அதே போல ஒருவரை ஒருவர் நேசிக்கும் பட்சத்தில் அல்லாஹ் கொடுக்கக்கூடிய சோதனைகளை இருவருமாக ஏற்று அதை சரியான முறையில் கையாள தெரிஞ்சுக்கும். சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னு சொன்னா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைபும் பண்ணிருங்க. மறக்காம பெல் பட்டனையும் பிரஸ் பண்ணிருங்க. ஏன்னா நம்மளுடைய தகவல்கள் உடனடியாக உங்களுக்கு வரதுக்கு இது உதவியா இருக்கும். Thank you மக்களே. அஸ்ஸலாமு அலைக்கும்.